ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாராயணம் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றியும், அது இல்லாமல் முன்காலத்தில் நம்மளுடைய பெரியவர்கள் முன்னோர்கள்லாம் எந்த மாதிரியான பாராயண முறைகளை எல்லாம் பின்பற்றி வந்தாங்க, அது இல்லாமல் இப்போ மாறின காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எந்த மாதிரியான சுலபமான பாராயண முறைகளை பின்பற்றணும், அதற்கு எந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் இதெல்லாம் படைச்சு பாராயணத்தை நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இதை படிக்கிறனால நமக்கு உண்டான என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், நம்ம மைண்டு என்ன மாதிரியான ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், அதையும் இதில் பார்க்கலாம்.
சுந்தரகாண்ட பாராயண கிரமம். ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தைத் தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் இராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னைக் கண்களில் தெரியக் கண்டான். இது கம்பராமாயணத்தில் சுந்தர காண்டத்தை பற்றி பெருமையாக பேசப்படுற 4 வரிகள். ஸோ இதுக்கான அர்த்தங்கள் என்னன்றது பின்னாடி சொல்கிறேன். எம்பெருமான் கிருபையை சுலபமாக அடைவது கலியுகத்தில்தான் சாத்தியம் என்ற உண்மையை உணர்ந்த சாதுக்கள் நமக்கு அறிவுறுத்துவது யாதெனில், பக்தர்களே, நீங்கள் உடலை வருத்தி தவம் முதலியன செய்ய தேவையில்லை. ஆனால் இடைவிடாமல் அல்லது அடிக்கடி ஸ்ரீ பகவத் நாமாவை ஸ்மரித்து வாருங்கள், அதுவே போதும். பகவத் நாமா ஸ்மரணமே இபகரங்களை சாத்தியமாகத் தரும் என்று கூறி வந்துள்ளனர். அதிலும் ஸ்ரீ ராமநாம மகிமை வர்ணிக்க இயலாதது. எனவே மகான்கள் இவ்விதம் பறைசாற்றி வந்துள்ளனர். பக்தர்களே, ஸ்ரீ ராமநாமாவை ஜபியுங்கள். அத்தகைய வாய்ப்பில்லாவிட்டாலும் உங்கள் வீடுகளில் ஸ்ரீமத் ராமாயண கிரந்தத்தையாவது வைத்து அதற்கு பூஜை செய்யுங்கள். ஸ்ரீமத் ராமாயணம் முழுவதும் வாங்கி வைக்கும் வசதி இல்லாதவர்கள் சுந்தரகாண்டத்தை மட்டுமாவது பூஜையில் வைத்து பூஜித்து வாருங்கள். கஷ்டங்கள் வாரா, மங்களம் தங்கும். எவ்வளவு சுலபம்! என்னே நம் சக்கரவர்த்தி திருமகனின் திருவருள்! ஸ்ரீமத் ராமாயண பாராயணம் செய்ய முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். ஸ்ரீ சுந்தரகாண்டமும் கூட பாராயணம் செய்ய முடியாதவர்களும் கலங்க வேண்டாம். ஆனால் இரண்டில் ஒரு கிரந்தமாவது பூஜையிலிருந்து போற்றப்பட்டு வந்தால் அவரவர் கிரகங்களில் சுபங்கள் பெருகும் என்ற நிச்சயமான சுலபமான மார்க்கத்தை உபதேசித்து வந்த நம் மூதாதையர்களில் பலர் செய்து வந்தது என்ன?
ஸ்ரீ ராம பக்தியில் அதிகமாக ஆழ்ந்து வந்த நம் பெரியோர் பலர் அந்நாட்களில் ஸ்ரீமத் ராமாயண பாராயணத்தை தங்கள் நித்யானுஷ்டான கர்மாக்களில் ஒன்றாக பாவித்து சுபதினம் ஒன்றில் ஸ்ரீமத் ராமாயண பாராயணம் ஆரம்பித்து தினமும் விடாமல் பாராயணம் செய்து வந்து சுமார் 8-9 மாதங்களில் முழுதும் பூர்த்தி செய்து ஸ்ரீராம பட்டாபிஷேகம் செய்து மகிழ்ந்து பிறகு மறுபடியும் முன்போல் பாராயணம் செய்ய ஆரம்பித்து பழையபடி பட்டாபிஷேகோத்சவம் செய்து உற்சாகம் அடைந்தனர். திரும்பவும் பாராயணம் ஆரம்பித்து மூன்றாம் தடவை, நான்காம் தடவை என்று பல பல தடவைகள் பட்டாபிஷேகம் முடிய பாராயணம் செய்து பரமானந்தம் அடைந்து வந்தனர். வேறு சில பெரியோர் சுந்தரகாண்ட பாராயணம் மட்டுமே தினமும் செய்து வந்தனர். தினமும் விடாமல் சுந்தரகாண்டத்தில் சில சர்க்கங்களை பாராயணம் செய்து சுந்தரகாண்டம் முடிந்ததும் பட்டாபிஷேக சர்க்கம் பாராயணம் செய்து மகிழ்ந்து உடனே முன்போல் சுந்தரகாண்ட நித்திய பாராயணம் செய்து வந்தனர். இப்படி பல பல தடவைகள் சுந்தரகாண்ட பாராயணம் முழுதும் செய்து பட்டாபிஷேக விழாவை விமரிசையாக நடத்தி வந்தனர். இம்மாதிரியான இரண்டு வகையான பெரியோர் இந்நாளிலும் சிலர் இருந்து வருகின்றனர். இப்படிப்பட்ட மகான்களை நேரில் தரிசனம் செய்வது மிக பாக்கியம். அவர்கள் திருமுக மண்டலங்களில் தேஜஸ் அதிகமாக திகழும். அவர்கள் ஆசி சத்தியவாக்காகி நம்மை ரட்சிக்கும். நாகரிகம் முற்றி வருகிறது. எனவே மேலே சொன்னபடி தொடர்ச்சியான இருவகை பாராயணங்கள் எல்லோருக்கும் இனி சாத்தியமாக இராது. ஆனால் கஷ்டங்கள் ஏதாவது ஏற்பட்டாலும் சரி, அல்லது பெரிய காரியம் ஒன்றில் வெற்றி தேவையானாலும் சரி, சுந்தரகாண்ட பாராயணம் அதற்கென்ற உத்தேசத்துடன் செய்வதால் கஷ்டங்கள் சடுதியில் மறையும், வெற்றிகள் விரைவில் ஓடி வரும் என்று அல்லல்படும் மாந்தரை ரட்சிக்க வேண்டிய இரக்கத்தால் தூண்டப்பட்டு லோகமாதாவான பார்வதி தேவியும் லோகபிதாவான பரமேஸ்வரனும் மற்றும் பல பெரியோர்களும் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். ஸோ இந்த சுந்தரகாண்ட பாராயணம் மட்டும் நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் நடக்கும்போதோ இல்லை ஏதாவது மிகப்பெரிய வெற்றி வேணும் அப்படின்ற செயலில் ஈடுபடும் போதோ நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கான கஷ்டங்கள் சடுதியில் மறையும், வெற்றிகள் சீக்கிரமாக ஓடி வரும். அந்த காலத்திலேயே பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் மற்ற பல பெரியோர்களும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னமான பாராயண முறைகள் இருக்குன்றதை பின்னாடி பார்ப்போம். இப்பாராயண வகைகளை சற்று ஆராய்வோம். ஸ்ரீமத் சுந்தரகாண்டத்தை அவரவர்கள் தாம் கோரிய பலன்களை அடைவதற்காக பாராயணம் செய்வதும் உண்டு. இந்த பாராயணத்திற்கு காமிய பாராயணம் என்று பெயர். காமிய பாராயணத்தில் இத்தனை சர்க்கங்கள் தான் பாராயணம் செய்ய வேண்டும், பகவானுக்கு இந்த நெய்வேதம்தான் செய்ய வேண்டும் என்ற நியமங்கள் பல உண்டு. அந்த நியமனங்களை அல்லது முறைப்படி செய்தால்தான் பகவத் பிரீத்தி உண்டாகி கோரிய பலன்கள் சித்திக்கும். காமியமாக சுந்தரகாண்டத்தை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, காமியமாக சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதற்கு 15க்கும் மேற்பட்ட முறைகள் வாயு புராணத்தை சேர்ந்த உமா சம்ஹிதையில் ஸ்ரீ பார்வதி தேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரனால் சொல்லப்பட்டிருக்கின்றன. செகண்ட் ஒன், தவிர ஸ்காந்தோப புராணத்தில் ஸ்ரீமத் ராமாயண பாராயணத்தை காமியமாக செய்யும் வகையை கூறுமிடத்தில் ஸ்ரீ சுந்தரகாண்ட சப்த சர்க்க பாராயணத்தை பற்றியும் கூறப்பட்டிருக்கிறது. நம்பர் 3, ஆனால் வாழையடி வாழையாக சுந்தரகாண்டத்தை காமியார்த்தமாக 3 முறைகளில் தான் பாராயணம் செய்து வருவதாக தெரிகிறது. அவை சப்தசர்க்க பாராயணம், நவாக பாராயணம், 32 நாள் பாராயணம் என்பனவாகும். சப்தசர்க்க பாராயணம், நவாக பாராயணம், 32 நாள் பாராயணம். ஓகே, இவைகளை முதலில் கொடுத்து பிறகு உமா சம்ஹிதையிலும் ஸ்காந்தோப புராணத்திலும் சொல்லிய வெவ்வேறு முறைகளையும் கொடுத்திருக்கிறோம். இந்த லிஃப்கோ புக்கில் அந்த மூணையும் சொல்லி அதுக்கடுத்து ஸ்காந்தோப புராணத்தில் சொல்லியிருக்கிற வேறு முறைகளையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. நம்பர் 4, மூர்ச்சை, க்ஷயம், ஆஸ்துமா, குஷ்டம் போன்ற தீராத வியாதிகள் தீர்வதற்கும் டைஃபாய்டு, ஜன்னி முதலிய கொடூரமான ஜுவரங்கள் நிவர்த்தியாவதற்கும் சுந்தரகாண்டத்தில் சில ஸ்வர்க்கங்களை பாராயணம் செய்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நம்பர் 5, தவிர சாதாரணமான மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்களும் தடங்கல்களும் நீங்கி கோரிய பலன்கள் கிட்டுவதற்கும் சுந்தரகாண்டத்தில் குறிப்பிட்ட சில சர்க்கங்களை பாராயணம் செய்ய வேண்டும் என்பதும் இங்கு தரப்பட்டுள்ளது. மற்றும் இத்தகைய முறைகளை வகுத்து கூறியிருக்கும் உமா சம்ஹிதை ஸ்காந்தோப புராண ஸ்லோகங்களும் தரப்பட்டுள்ளன. ஒரு குறிப்பிட்ட முறை எந்த பிராமண ஸ்லோகங்களின்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் அந்தந்த முறையின் அடியில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் அன்பர்கள் அனைவரும் தம் கோரிக்கைகளுக்கியைந்த முறையை அனுசரித்து பாராயணம் செய்து ஸ்ரீ சீதாராமனின் கிருபையால் சகல சௌகரியங்களும் பெற்று இன்புறுவார்களாக. முக்கிய கவனிப்பு, அதில் ஒரு 3 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. எந்த முறையை பின்பற்றி சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தாலும் முடிவில் ஸ்ரீ ராம பட்டாபிஷேக சர்க்கத்தை பாராயணம் செய்து ஸ்ரீ ராமபிரானுக்கு விசேஷ பூஜார்ச்சனை நிவேத்தனங்களை சமர்ப்பித்த பிறகே பாராயணம் பூர்த்தியானதாக கருதப்படும். நம்பர் 2, பொதுவானதாக எந்த முறையில் பாராயணம் செய்தாலும் பாராயணத்திற்கு முன்பும் பின்பும் பகவானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். குறிப்பாக நிவேதன பொருளாக சொல்லாத முறைகளில் பொதுவாக சர்க்கரை சேர்த்து காய்ச்சிய பசும்பால், பழ தினுசுகள், தாம்பூலம் இவைகளை நிவேதனம் செய்யலாம். ஸோ அதில் எந்த ஒரு நைவேதனம் குறிப்பிட்டிருந்தாலும் நமக்கு சில பேர்த்துக்கு செய்யறதுக்கு வசதி இருக்கலாம், சில பேர்த்துக்கு இல்லாமலும் இருக்கலாம். ஸோ எது இருந்தாலும் இல்லைனாலும் இந்த 3 பொருட்களும் நம்ம காமனாக நிவேதனமாக வைக்கலாம். சர்க்கரை சேர்த்து காய்ச்சிய பசும்பால், பழ தினுசுகள், தாம்பூலம். நம்பர் 3, பாராயணம் முடியும் தினத்தில் நம் சக்திக்கு தக்கவாறு ஸ்ரீ ராம பூஜை செய்து பிராமண போஜனம் செய்விப்பது நலம்.
ஸோ பாராயணம் முடிச்சுட்டு அந்த பட்டாபிஷேக சர்க்கமும் படிச்சுட்டு அந்த அன்னைக்கு நம்ம பிராமணர் யாருக்காவது ஒருத்தருக்கு போஜனம் வாங்கி தர வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதோட தான் இந்த பாராயணம் வந்து நல்லபடியாக முடிஞ்சுதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து நிறையா ஸ்லோகங்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்காந்தோப புராணத்தில் சொல்லியிருக்கிற சுந்தரகாண்ட பாராயண கிரம ஸ்லோகம், அப்புறம் வாயு புராணத்தில் உமா சம்ஹிதையில் சொல்லியிருக்கிற சுந்தரகாண்ட ஸ்லோகம். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து 3 பாராயண முறைகளை சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.